அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிகத்தை பௌர்ணமி இரவுல நிலவை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் மறைத்து வைத்தால் பணம் சேரும், தரித்திர நிலை மாறும். ஒரு சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா வருமானம் வந்துகிட்டே இருக்கும், ஆனா விரைய செலவுகளும் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாசம் பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வந்திருக்கும், ஆனா பதினோராயிரம் ரூபாய்க்கு செலவு ரெடியா இருக்கும். சரி, இந்த மாசம் பதினோராயிரம் தானே செலவாச்சு, அடுத்த மாசம் எப்படியாவது நம்ம இன்கம் பதினோராயிரம் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி பதினோராயிரம் இன்கமுக்கு ஏற்பாடு செய்தோம் அப்படின்னா பன்னெண்டாயிரம் செலவாகும். இப்படி ஏதாவது ஒரு செலவுகள் கூடிக்கிட்டே இருக்கும். வருமானம் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும், செலவும் ஆயிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கேற்ற வருமானமே கிடைக்காது. நல்லா வேலை செஞ்சிருப்பாங்க, ஆனா ஊதியம் வந்து ரொம்ப கம்மியான நேரத்துல கிடைக்கும். அதுவும் குறிப்பிட்ட நேரத்துல கிடைக்காம ரொம்ப தாமதமா கிடைச்சு அதனால கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். இப்படி பண ரீதியா என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் பௌர்ணமி நாளை தவற விடாதீங்கங்க. இந்த நாள்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல முதல்ல நில ஒளியை பார்த்து நல்லா தரிசனம் பாருங்க. நில ஒளிட்ட ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்னும் மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ நில ஒளியை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்தி உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரு டம்ளர் பாலை வச்சு நெய்வேத்தியமா வச்சு மனதார வேண்டிட்டு நேரா கல்லுப்பு ஜாடிக்கு போங்க. ஒரு வீட்டுல மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கும் இடமாக கருதப்படுவது பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு வைக்கக்கூடிய பாத்திரம்தான். அந்த பாத்திரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை ஒரு மஞ்சள் துணியில கட்டி மறைச்சு வைங்க. வெள்ளியிலால் ஆன ஏதாவது பொருட்கள், சுக்கிரனின் பரிபூர்ணமான அருள் பெற்ற ஒரு பொருள் தான் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி. வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி கம்மல் அல்லது வெள்ளியில மோதிரம் என்ன இருக்கோ அதை நல்லா சுத்தமா ஒரு தண்ணீர்ல கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியில கட்டி கல்லுப்பு ஜாடிக்குள்ள வச்சிருங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து நீங்க எப்பவும் போல இடத்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பௌர்ணமி இரவுல நீங்க செய்யும் போது, அதாவது பௌர்ணமி நாள்ல உங்க வீட்டுல கல்லுப்பு ஜாடிக்குள்ள வெள்ளி பொருட்கள் இருந்தது அப்படின்னா பணம் உங்களுக்கு தொடர்ந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. பண ஈர்ப்பு சக்தி உண்டாகும், பண வசியம் உண்டாகும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.